Mullaibbcயின் செய்திகள். பிபில போலீஸ் பிரிவில் பாடசாலை மாணவியை பர்தாவை அணிவித்து கடத்திச் சென்று பாலியல் வன்புணர்வு செய்து நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு பின்னர் பர்தாவை அணிந்து நடுவீதியில் விட்டுச் சென்ற இளைஞனை போலீசார் தேடி வருகின்றனர். பிபில பாடசாலை ஒன்றில் தரம் பத்தில் கல்வி பயிலும் கனுல்வல பிரதேசத்தை சேர்ந்த பாடசாலை மாணவியை அவருடைய சட்ட ரீதியான பொறுப்பானவர்களிடமிருந்து கடத்திச் சென்று பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட யுவதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முதல் இளைஞனுடன் காதல் உறவில் இருந்த நிலையில் யுவதியின் தாய் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இதனையடுத்து கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் திகதி அதிகாலை மூன்று மணியளவில் யுவதியின் வீட்டுக்கு சென்ற இளைஞன் மகியங்கனையில் கிராமத்துக்கு யுவதியை கடத்திச் சென்றுள்ளார். யுவதியை கடத்திச் செல்லும் போது அந்த யுவதிக்கு முஸ்லிம் பெண்கள் அணியும் பர்தாவை அணிந்து அழைத்துச் சென்றுள்ளார். இதனையடுத்து தான் கொழும்புக்கு வேலைக்கு செல்வதாக கூறி யுவதிக்கு புர்கா அணிந்து மகியங்கனை நகருக்கு மார்ச் ஐந்தாம் திகதியன்று அழைத்து வந்து ஆட்டோவில் ஏற்றி அந்த யுவதியின் வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதனையடுத்து சம்பவத்தை தாயிடம் விவரித்த யுவதி தாயுடன் சென்று போலீசில் முறையிட்டுள்ளார். எனினும் தன்னை தடுத்து வைத்திருந்த வீடு ஞாபகத்தில் இல்லை என்றும் யுவதி தெரிவித்துள்ளார். யுவதியின் முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்ட பிபில போலீசார் சந்தேக நபரான அந்த இளைஞனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர்.